ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் 14/4/2024 அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை மிதுன ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம குரோதி வருஷத்து ராசி பலன் பார்க்க போகிறோம். வருட பலன் அப்படின்னாலே நான் தலைப்பில் சொல்லியிருக்கேன் இன்ட்ரொடக்ஷனில், 4 முக்கியமான கிரகங்களை வச்சு தான் சொல்கிறது சாதாரணமாக. அந்த வகையில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ராகு பகவான், கேது பகவான், இந்த ரெண்டு பேரும் சர்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. இந்த இவா எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல ராகு பகவான் குருவோட காரகத்துவத்தை வாங்கிட்டு, அதே சமயம் கேது பகவான் உங்களோட சுகஸ்தானத்தில் புத பகவானின் காரகத்துவத்தை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. ஏற்கனவே மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புத பகவான்களால மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்போவுமே ஒரு அறிவு அதிகமாகவே இருக்கும். அதனாலே சில நேரங்களில் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் உங்களோட மதிப்பு இருக்காது. ஏன்னா எந்தெந்த இடத்துல எங்கெங்கே நம்ம செயல்படுத்தணுமோ அங்கங்கே தான் பண்ணணும். எல்லா இடத்துலையும் நம்ம கொண்டு போய் எல்லாம் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக என்ன, எங்கே கொண்டு தண்ணியை கொட்டணுமோ அந்த இடத்துல தண்ணியை கொட்டணும். தண்ணி கொட்டக்கூடாத இடத்துல தண்ணியை கொண்டு கொட்டினீங்கன்னா அந்த மாதிரி நம்ம நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட அறிவுத்திறனை எங்கெங்கே யூஸ் பண்ணணுமோ அங்கங்கே பண்ணணும். தேவையில்லாத இடத்துல நீங்கள் உங்கள் அறிவுத்திறனை யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இது. அந்த வகையில் இந்த ராகு உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய ஒரு ஆளே, ஒரு பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். எப்படின்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த உத்தியோகத்தை இப்படி பண்ணினா நல்லா இருக்குமே அப்படின்னு. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த உத்தியோகத்தை விட்டுறலாமா, வேறு உத்தியோகத்துக்கு போவோமா, ஏன்னா இங்கே வந்து சம்பளம் இவ்வளோ தான் வாங்குகிறோம், அந்த இதுக்கு போனால் அவ்வளோ சம்பளம் வாங்கலாம் அப்படின்னு பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். புரியுதா? அறிவுக்காரகன் புத்திகாரகன் புத பகவான்கிறதுனால நீங்கள் தான் யோசிக்கணும். என்ன அப்படின்னா, இந்த உத்தியோகத்தில் இருந்துட்டா இந்த மாதிரி குழப்பம் இல்லை, நமக்கு ஒரு வருமானம் அருமையாக வந்துட்டுருக்கு, இங்கே போனால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரியாது, சரியா? அதாவது பேய்க்கு பயந்துட்டு பிசாசுக்கிட்ட போய் மாட்டினானாம். அந்த மாதிரி இந்த உத்தியோகத்தை விட்டுட்டு அந்த உத்தியோகத்தை போய் அங்கே பிரச்சனை ஆகிடுத்துன்னு வச்சுக்கோங்க, இதுக்கும் போச்சு அதுவும் போச்சுங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இந்த இடத்துல நீங்கள் தான் திட்டம் போட்டு செயல்படுத்தணும். செயல்படுத்திட்டீங்கனாலே உங்களுக்கு அற்புதம். அதேமாரி ராகு பிரம்மாண்டமாக தான் யோசிக்க வைப்பார். ஒரு சின்ன விஷயத்தை கூட பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். ஆனால் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரம்மாண்டம் ஒர்க் அவுட் ஆகும். கரெக்டாக? அதேமாரி உறவுகள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இந்த உறவுகள் மூலமாக நீங்கள் நிறைய பாடங்களை கற்றுப்பீங்க. உறவுகள் சில விஷயங்களில் இந்த வெளியூர் பயணம் இது முதல்லலாம் நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுப்பீங்க. ஓஹோ இப்படி தான் அப்படிங்கிற ஒரு இது கிடைக்கும் உங்களுக்கு ஸ்கெட்சு. அந்த ராகு பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டு உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் சரி நல்ல அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஆனால் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலேயும். அதுவும் முக்கியமாக இந்த பங்குதாரர்கள், கூட்டாளிகள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட பார்ட்னர்ஸ்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஸை அப்படியே அரவணைச்சு போகணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லது. அதேமாதிரி இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் சில நல்ல திருப்பங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த வெளிநாட்டில் போய் படிக்கணும் குழந்தைகள் அப்படின்னா தாராளமாக இந்த நேரத்தை அவங்க எடுத்துக்கலாம். என்ன அதேமாரி வெளிநாட்டில் போய் உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு முயற்சியில் எடுங்க, கண்டிப்பாக நடக்கும். அதேமாரி உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியும். இருந்ததுன்னா இன்னும் ஒரு பூஸ்ட் சூப்பராக நீங்கள் ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன் போது சுகஸ்தானத்தில் இருக்கனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய பேர் உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சிக்க மாட்டேங்கிறீங்க. அவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பேசுகிற வார்த்தையில் அக்கறை எடுத்துக்கணும். அதேமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இந்த மூலமாகலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்களெல்லாம் அப்படியே அனுசரிச்சுன்னு போனீங்கனாலே உங்களோட மதிப்பு மரியாதையும் அதிகமாகும். ஏன்னா உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குது. என்ன ஆனால் நீங்கள் நினச்சிட்டீங்க அவங்க பயப்படுறாங்க, நம்மளை பார்த்துட்டு பயப்படுறாங்க அப்படின்னா, அவங்க உங்கள்கிட்ட பயப்படல, உங்கள்கிட்ட மரியாதை கொடுக்குறாங்க. அந்த மரியாதையை நீங்கள் தக்க வச்சுக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் மெயினாக அவரை தான் சொல்லணும். ஏன்னா உங்களை கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக கொஞ்சம் குடும்பத்தில் குழப்பத்தெல்லாம் கொடுத்து, 7 வருஷம் கூட சொல்லலாம், அப்படியே குடும்பத்தில் ஒரு பிரச்சனைகளை கொடுத்து உங்களை ஒரு தனிமை ஆக்கிட்டாங்க. நிறைய விஷயங்களில் உங்களை தனிமையாக்கிட்டாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு பாரமாக இருக்குது. ஏன்னா சனீஸ்வர பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயுள் ஸ்தானாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி. உங்கள் ஆயுள் முழுக்க பாக்கியம் கிடைக்கணும். அதாவது சில பேருக்கு பார்த்திங்கன்னா பிற்கால யோக ஜாதகம்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில். அந்த என்னென்னா வாழ்க்கையில் முதல்ல ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஏகப்பட்ட கஷ்டங்கள். அதுக்கப்புறம் பிற்காலத்தில் தான் அவங்க வந்து அதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நாங்கள் வந்து பிற்கால யோக ஜாதகம்னு சொல்கிறது. சாதாரண இந்த கடகராசி, கடகலக்னம் அவெல்லாம் பார்த்திங்கன்னா பிற்கால யோக ஜாதகம் தான். நிறைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அதை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு எபிசோட் போடுறேன். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு களத்திரஸ்தானத்தில் இருந்துட்டு ஒரு குழப்பத்தை கொடுத்தார். அடுத்து அஷ்டமஸ்தானத்தில் வந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு மைனஸ் மைனஸ் மைனஸ்னு மைனஸ்லேயே கொடுத்துட்டு இருக்கார். சில விஷயங்களில் உங்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கிறது, சில விஷயங்களில் பார்த்தா இறக்கும். இந்த மாதிரியே அமைஞ்சுட்டு இருக்கு. குழந்தைகளும் பார்த்திங்கன்னா படிக்கிற குழந்தைகள் நல்லா படிச்சிருந்தவங்க டக்குன்னு இறங்கிட்டாங்க. சுமாராக படித்தவங்க ரொம்ப இறங்கிட்டாங்க. கொஞ்சம் படிச்சிருந்தவங்க ரொம்பவே இறங்கிட்டாங்க. இந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து இந்த சனீஸ்வர பகவான் காரணம். ஏன்னா ஒரு மந்த தன்மையை ஏற்படுத்தி விட்டார். என்ன படிக்கிற குழந்தைகள் அப்படின்னா மந்தம் என்ன, கல்வியில் தான், வேறு என்ன. அதுமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் வந்து பாதி நாள் லீவு, என்ன இந்த மாதிரி, ஏன்னா குழப்பம், என்ன போகலாமா வேண்டாமான்னு. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் அற்புதமாக பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். 9ஆம் இடம் அப்படிங்கும்போது தந்தையாரோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் தந்தையாரோட ஆதரவு ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் தந்தையார்கிட்ட கொஞ்சம் பேசுகிற வார்த்தையில் கொஞ்சம் அப்படியே தடிமனாக இருக்கும். அதனாலேயே கொஞ்சம் ஒரு பிரிவினை, பிரிஞ்சிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் சேர்ந்து இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. ஆனால் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதேமாதிரி உடன்பிறப்புகள்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க, அனுசரணையாக இருப்பாங்க. உங்களுக்கு நிறைய ஒரு ஒன்றுன்னா ஒரு துடிச்சு போகக்கூடிய ஒரு உடன்பிறப்புகள், உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இருக்காங்க. பெரிய குடும்பம் தான். சாதாரணமாக மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு பெரிய குடும்பம் தான். ஆனால் இந்த சில விஷயங்கள்னால கொஞ்சம் விலகி இருந்தவங்கெல்லாம் இப்போ ஒன்று சேருவாங்க. அதே வகையில் இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குழப்பம் இப்போ இருக்கிற உத்தியோகத்தில், வேறு வேலைக்கு போகலாமான்னு ட்ரை பண்ணுறீங்க, தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். பட் இது போனால் அது நல்லா நடக்குமான்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அந்த உத்தியோகம் நல்லபடியாக இருக்குமான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றபடி 19/6/2024 4/11/2024 வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். இந்த இடத்துல மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தில் நிதானம் கண்டிப்பாக வேணும். முக்கியமாக சுபகிரகம் சூப்பர் குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. என்ன உங்களுக்கு பார்த்தீங்கனாலே உத்தியோகத்தில் இருந்துட்டு சம்பாதிச்சிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒரு களத்திரம்னு வந்ததுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷமே இருந்திருக்கு.
கரெக்டாக? ஏன்னா சாதாரணமாக ஜோசியத்தில் பார்த்திங்கன்னா இந்த 4 மூலையில் இருக்கிற ராசிகள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ராசிகள். மீனம், மிதுனம், கன்னி, அடுத்தபடியாக தனுசு. ஏன் அப்படின்னா இந்த தனுசுக்கும் மீனத்துக்கும் யார் அதிபதி? குரு பகவான். என்ன குருனாலே என்ன? ஒரு மரியாதை. குருக்கிட்ட யாராவது தர்க்கம் பண்ணுவாங்களா? ஸோ பெரிய லெவல். அதேமாரி மிதுனம் கன்னி பார்த்திங்கன்னா புதன் ஆதிபத்தியம். புதன் அப்படிங்கும்போது அறிவு, சாதாரணமாக இயற்கையாகவே அறிவு இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு லெவல் இருக்கும், அந்த லெவலுக்கு கீழே வர மாட்டாங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு கலத்திராதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. இது வரைக்கும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்துட்டு உங்களுக்கு ஒரு உயர்வுகளை கொடுத்துட்டு இருக்கார். என்னதான் சனீஸ்வர பகவான் அப்படி இப்படி இருந்தாலும், மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலுமே இந்த குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை கொடுத்துருக்கார். அதேமாரி நிறைய பேருக்கு வந்து விஷயங்கள்லாம் தப்பு தப்பாக போனதெல்லாம் இப்போ கரெக்டாக போயின்னு இருக்கு. மற்றபடி தொழில் வியாபாரம், உத்தியோகம் எல்லாத்துலேயுமே ஒரு உயர்வு கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கார். அந்த லாபஸ்தானத்தில் இருந்துக்கிறார். வருஷ ஆரம்பத்தில் இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருக்கார். சரி, 15 நாள் தான். ஃபஸ்ட்டு மேலேருந்து மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அவர் விலகி ரிஷபராசியான விரயராசிக்கு வந்துடுறார். விரயராசி அப்படின்னாலே சொல்லவே வேண்டாம். அயன சயன போகஸ்தானம். தூக்கம் குறையும். தூக்கம் எப்படி குறையும்? வேலை பளு அதிகமாக இருக்கும். சில பிரச்சனைகள் நீங்களாக தேவையில்லாமல் எடுத்துப்பீங்க. எதையாவது ஒன்று போட்டு நினச்சிட்டு இருப்பீங்க, அதுவே தூக்கம் கெட்டு போகும். என்ன அதேமாரி இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துலேருந்து அங்கே போயிருக்கலாமா, இங்கே போயிருக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிந்தனை ஓடிண்டே இருக்கும். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பி இடமாற்றம்லாம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் வேறு இடத்துக்கு கொண்டு போகலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் கொண்டு போய்க்கலாம். இந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி பார்த்திங்கன்னா ஒரு விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனாலே சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடக்கும். அதுக்காகவே செலவு பண்ணுவீங்க. அதை தான் முன்னாடியே சொன்னால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க போகிறோம். ஏன்னா மருத்துவ செலவு வேண்டாம், சரியா? மற்றபடி இந்த குரு பகவான் உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். 4ஆம் இடத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் அப்படி இப்படி இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி உறவுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன் பொருள், ஆடை ஆபரணம், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. அதுக்கு தான் சொன்னேன், உத்தியோகத்தில் நீங்கள் கவனமாக இருந்தாலே உத்தியோகத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும், உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக 8ஆம் இடமாகிய உங்களோட அஷ்டம ராசியை தன்னோட 9ஆம் பார்வையாக பார்க்குறார். ரொம்ப அற்புதம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆயுள் ஸ்தானம் விருத்தி அடையும். அதனால் நீங்கள் உணவு கட்டுப்பாடு மட்டும் வந்தீங்கனாலே போதும், மற்றபடி இல்லை. இந்த குரு பகவான் 15/10/2024 11/2/2025 வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா விரயராசியில் இருந்துட்டு வக்ரகதியில் இருந்தாலே ஒரு உயர்வை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த குரு பகவானால் உங்களுக்கு சில நன்மைகளும் கிடைக்கும், ஒரு எச்சரிக்கையும் கிடைக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு சனீஸ்வர பகவான் ரொம்ப அற்புதமாக இருக்கார் பாக்கியஸ்தானத்தில். அடுத்தது ராகு கேது கூட பரவாயில்லை, ஜீவனஸ்தானம் சுகஸ்தானத்தில் இருக்கார். மற்றபடி இந்த குரு பகவான் இது ஆரம்பத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கும்போது தான் இந்த குரோதி வருஷம் ஆரம்பிக்கிறது. அதனால் கிடைக்கும்போது எல்லா வாய்ப்புகளையும் உபயோகப்படுத்திக்கோங்க. இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு, பங்குச்சந்தையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். அதேமாரி முக்கியமாக உங்களுக்கு சில உபயோககரமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். அதேமாதிரி இந்த ஐடி துறையில் இருக்கிறவா, கணினி துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு வீண் செலவு வரும். என்ன அப்படின்னா, இந்த சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இதை போட்டால் நம்ம இன்னும் நல்லா ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கும்போது அதுக்காகவே செலவு பண்ணுவீங்க. அதேமாதிரி இந்த ஒளிப்பதிவு துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் பேசணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்குண்டான ஒரு செலவுகளெல்லாம் நீங்கள் எடுத்துப்பீங்க. மற்றபடி அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த பயணங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ வச்சுக்கிறாங்களோ அதன் மூலமாக மக்களிடத்துல நெருக்கம் அது அவங்களுக்கு கிடைக்கும். அதனாலே ஒரு உயர்வு கண்டிப்பாக அவங்களுக்கு வரும். மற்றபடி அரசியலில் பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கலைத்துறை நண்பர்கள், சாதாரண மிதுன ராசியில் சேர்ந்தவங்க கலைத்துறையில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உயர்வுகள் வரணும் அப்படின்னா கடுமையாக பாடுபடணும். நிறையா பேரை போய் பார்க்கணும். அதுவாக தேடி வராது. நிறைய பேரை நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதுமாரி என் குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள்லாம் கல்வியில் கொஞ்சம் கூர்ந்து பயிலணும். அதாவது ஆசிரியர்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் அதை ரிவைஸ் பண்ணி பார்த்து அந்த மாதிரி கொண்டு வரணும். கொண்டு வந்தீங்கனாலே ஒரு உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த வக்ரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக அந்த குரு பகவான் கொடுப்பார். மற்றபடி நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குரு பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆலங்குடி போயிட்டு வாங்க. ஏன்னா கலத்திராதிபதி ஜீவனாதிபதி, ஜீவனஸ்தானம் நல்லபடியாக இருக்கணும். ஏன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி இடமாற்றம் கிடச்சிட்டே இருக்கும். உத்தியோக விஷயமாக மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய டூர் போயிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸும் உங்களுக்கு கிடைக்கணும்ல. அதனால் இந்த ஆலங்குடி போயிட்டு தட்சிணாமூர்த்தி சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அம்பாளையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருப்பம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி குருவுக்கும் குருவானவர் யார்? முருகப்பெருமான். திருச்செந்தூர் போயிட்டு வாங்கோ, கடலாடி தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் போயிட்டு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற குரு பகவானையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ கண்டிப்பாக. ஏன்னா குருவுக்குண்டான ஸ்தலமே திருச்செந்தூர் தான். அதனால் திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி இந்த குரோதி வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.